அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள், நேற்றைய இரவு ரமதானுடைய 27ஆம் நாள். இன்னைக்கு காலையில் ஹதீஸ் படித்தோம். ரமதானுடைய லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கும் பட்சத்தில் அதனுடைய அடையாளங்களில் ஒன்று மறுநாள் காலையில் சூரியன் சுடரின்றி உதயமாகும், அதாவது கதிர்கள் இல்லாமல் உதயமாகும், முழு பௌர்ணமி நிலாவை போல இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹதீஸ் படித்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அதே மாதிரி தான் இருக்குது. அல்லாஹு தாலா நம்முடைய நேற்று இரவு செய்த அமல்கள் எல்லாத்தையும் கபூல் செய்வானாக. அதே போல் நம்ம பார்த்தோம்னு சொன்னால், இந்த அடையாளத்தை பற்றி ஹதீஸுடைய அந்த விரிவுரையாளர் எழுதும் பொழுது ரமதானுடைய அந்த லைலத்துல் கத்ருடைய நிறைய அடையாளங்கள் சொல்லப்பட்டாலும் அவை சில சமயத்தில் நடக்கும், நடக்காமலும் போயிருக்கு. ஆனால் இந்த சூரியன் சுடரின்றி உதயமாகுதல் அப்படிங்கிற இந்த அடையாளம் இருக்கு தொடர்படியாக நடந்து கொண்டு இருக்குது. அதாவது அந்த அடையாளத்தை ரொம்ப கன்ஃபார்மாக சொல்லப்படுது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நேற்றைய இரவு 99% அல்லது ஹதீஸுடைய அடிப்படையில் 100% லைலத்துல் கத்ருடைய இரவாகத்தான் இருந்திருக்கும். நம்ம நேற்று அமல் செஞ்சுருக்கோம். அல்லாஹு தாலா அதனுடைய நன்மைகளை பரிபூர்ணமான முறையில் அடைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தரணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையிலும் மறுமையிலும் மேலும் மேலும் அல்லாஹு தாலா நமக்கு அதிகப்படியான நற்கூலியை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.